எல்லாம் வல்ல இறைவனினதும் எனது தாய் தந்தையினதும் பாதம் பணிந்தவளாக இன்றைய இந்த விசேட நிகழ்வில் கலந்து சிறப்பிக்க வந்திருக்கும் பிரதம அதிதி அவர்களுக்கும் பாடசாலை அதிபர், உப அதிபர், நான் இப்பாடசாலையில் கற்பித்த போது அதிபராக கடமையாற்றிய சந்திரசேகரம் ஐயா, மேலும் பல அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், மேலும் இப்பாடசாலை சமூகம், அத்தோடு இச்சிலையை எமக்கு மிக அழகாக வடிவமைத்து தந்த திரு தரணிதரன் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய நாள் உண்மையில் என் வாழ்நாளில் ஒரு உணர்ச்சி பூர்வமான சந்தோஷமான மிக உன்னதமான நாள் என்றே நான் கருதுகின்றேன். ஒரு சிலையை வடிவமைப்பதற்கு உதவுவது என்பது அது எல்லோருக்கும் கிடைக்கும் ஒரு பாக்கியம் அல்ல. அது எங்களுக்கு கிடைத்தது. உண்மையில் அது இறைவனின் கருணை என்றே நான் கருதுகின்றேன். இறைவனின் கருணை மட்டுமல்ல, எனது தாய் தந்தையின் ஆசீர்வாதமும் இந்த சிலையை அமைப்பதற்கு எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி புரிந்திருக்கிறது. அதற்காக நான் இறைவனுக்கும் என் தாய் தாய் தந்தையருக்கும் நன்றி கூறுகின்றேன். மேலும் எனது தாய், இங்கிருக்கிற பல பலருக்கும் எனது தாயை பற்றி தெரியும். எனது தாயை பல பெயர்கள் கொண்டு அழைப்பார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் இப்பகுதியில் ஆசிரியர்கள் மிக குறைவு. எனது தாய் திருமதி மாரிமுத்து சரோஜா கனகசபை ஆரம்ப காலத்தில் பாடசாலையில் கற்பித்த காரணத்தினால் பாடசாலை எனும் போது அக்காலத்தில் பள்ளி என்று அழைப்பார்கள். பாடசாலை என்று இப்போது நாங்கள் சொல்லுவது அந்த காலத்தில் பள்ளி, பள்ளிக்கு போயிட்டு வர பள்ளி. எங்கள் அம்மாக்கு அதனால வந்த பெயர் பள்ளியம்மா. ஏன்னு சொன்னா அந்த நாட்கள்ல ஆசிரியராக இருந்தவர்கள் மிக குறைவு, ஒரு சிலர். அம்மாக்கு அது ஒரு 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 சிறந்த பெயராக பள்ளியம்மா என்று அழைப்பார்கள். அதனை தவிர அம்மாவுடன் நெருங்கி பழகுபவர்கள் அம்மாவை மாரிமுத்தக்கா என்று அழைப்பார்கள். அம்மாவுடைய உண்மையான பெயர் மாரிமுத்து. அவர் திருமணமாகியவுடன் எனது அப்பா மாரிமுத்து என்ற பெயரை விட சரோஜா என்ற பெயர் நல்லா இருக்குன்னு சொல்லி சரோஜான்னு மாத்தி மாத்திட்டு வரான். அதனால் ஆனாலும் அம்மாவுக்கு பிடித்த பெயர் மாரிமுத்து. அம்மாவோட பழகிறீங்க, நல்லா பழகிறவங்க எல்லாரும் அம்மாவை மாரிமுத்தக்கான்னு தான் அழைப்பாங்க. ஒரு சிலர் பள்ளியம்மான்னு சொல்லுவாங்க, மற்ற சிலர் மாரிமுத்தக்கான்னு சொல்லுவாங்க. அம்மாவோட படித்தவங்களுக்கு தெரியும் எங்க அம்மா எப்படி பட்டவ என்று. நான் சொல்ல தேவையில்லை, இங்க இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிச்சயமா. ஒரு இரும்பு பெண்மணி, சிம்பிளா சொன்னா ஒரு இரும்பு பெண்மணி, நேர்கொண்ட பார்வை, நிமிர்ந்த நடை, கம்பீரமான தோற்றம். பெண்கள் என்றால் தலை குனிந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படி என்றெல்லாம் இல்லாமல் ஒரு பெண்களுக்கு உதாரணமாக உணவு தொடக்கம் வாழ்க்கை முறை வரை கற்பித்தல் வரை மிக மிக கட்டுப்பாட்டுடன் தனது வாழ்நாளில் வாழ்ந்தவர். இங்கு பல பேர் அறிந்திருப்பீர்கள். கட்டையாக சட்டை போட்டு வந்தால் அவர்களை முழங்காலில் நிப்பாட்டி ஒரு பேப்பர் எடுத்து வெட்டி தன்னை பாட்டிலே அதால நூலோடி அந்த நீளம் வரும் வரைக்கும் செய்து அதே அந்த பேப்பரோடையே வீட்டுக்கு அனுப்புவார். நான் சொல்ற விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். யூனிஃபார்ம் கட்டையாக இருந்தால் கீழே பேப்பர் வச்சு அவவே தச்சு விடுவா. தச்சு அப்படியே பார்த்துட்டே நிப்பாவா. அப்படி ஸ்ட்ரிக்ட். அதை தவிர அம்மா வின்சென்ட்ல டீச் பண்ணவ. நாங்க மூணு நாங்க நாலு பிள்ளை, அதையும் சொல்லி ஆகணும். இங்க இருக்கும் இளம் சமுதாயத்தினருக்கு தெரியாது என்பதால் நான் கூறுகிறேன். ஆஹ் நாங்க நாலு பிள்ளைகள். மூத்தவர் ஸ்ரீதரர் இங்கு ஒரு ஆர்ட் மாஸ்டர் சித்திரப்பாடாசிரியர் கடமையாற்றியவர். அவர் தற்போது இப்ப லண்டனில் வசிக்கின்றார். இரண்டாவது அக்கா பிரபா, அவர் மகிழ்ச்சி சரஸ்வதி வித்யாலயத்தில் பிரைமரி ஆசிரியர் கடமையாற்றியவர். அவரும் இப்போது லண்டனில் வசிக்கின்றார். மூன்றாவது பிரேமா, ஒரு தமிழ் பாட பட்டதாரி. அவர் கல்லடியில் முகத்துவாரம் நிர்மலானந்த வித்தியாலயத்தில் தமிழ் பட்டதாரி ஆசிரியர் கடமை புரிகின்றார். நான் கடைசியால் திருமதி Priya Karunagaran இங்கு ஆங்கில பாடாசிரியர் கடமையேற்றேன். பின்பு பட்டதாரி பட்டதாரியானேன். தற்போது ஓய்வு பெற்றுள்ளேன், ஏழியாவே ஓய்வு பெற்றுள்ளேன். நாங்கள் நால்வரில் மூன்று பேர் வின்சென்ட்ல படிச்ச நாங்கள்.
அண்ணா மட்டும் சென்ற காலேஜ், நாங்க மூன்று பேரும் வின்சென்ட். வின்சென்ட்ல படிக்கிற நேரம் எங்களோட அம்மா அந்த ஏதாவது ஒரு பிளாக், இப்ப இந்த இந்த பிளாக் அந்த பிளாக் இருக்கு தானே, ஏதாவது ஒரு பிளாக் சைட் அம்மா வாரான்னு சொன்னா அதுல யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் சத்தமா சத்தம் போட்டு கத்தும், ஏய் கனசபை டீச்சர் வாரா, அவ்வளவுதான். அதோட அந்த பிளாக் சைலண்ட் ஆகும். இப்ப நான் படிச்சபடியா எனக்கு அது தெரியும். அப்படி ஒரு மிக ஸ்ட்ரிக்டான ஒரு டீச்சரா இருந்த மட்டும் இல்ல, இப்பாடசாலையிலும் அவர் கற்பித்தவர். நமது கோட்டக்கல்வி அதிகாரி தற்போது என்னிடம் கூறிய பின்னர் தான் எனக்கு தெரியும், அம்மா தான் இங்கு பாடசாலை கீதத்தை உருவாக்கி இருக்கிறார் என்றது. நான் இங்கு எனது ஃபர்ஸ்ட் அப்பேமன் இங்கே நான் வந்த நேரம் வந்து பதினோரு வருஷம் இங்கே டீச் பண்ணான். நான் வந்து இங்கு இங்கு வந்து இப்ப குலப்படி சொன்னது மாதிரி பேண்ட் வாத்தியத்துக்கு எல்லாம் நான் அந்த காலத்துல இன்சார்ஜா இருந்தேன். மறக்க முடியாது உண்மையான, எனக்கு சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. இவ்வாறு பல்வேறு விடயங்களில் எனது தாய் பலருக்கும் எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர். அவர் சொல்ற ஒரு வசனம், எந்த செல்வம் அழிந்தாலும் கல்வி செல்வம் மட்டும் உங்களை விட்டு ஒரு நாளும் நீங்காது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த செல்வம் அழிந்தாலும் கல்வி செல்வம் நீங்காது, அது உங்களை காப்பாற்றும். கற்றோருக்கு சென்றவரெல்லாம் சிறப்பு. அவ கூறுற வாக்கியத்துக்கு ஏற்ப அவட கருணையால இன்று இந்த சரஸ்வதி சிலை அமைப்பதற்கு எங்களுக்கு பாக்கியம் கிடைத்திருக்கு, அதற்கு நன்றி. அதனை தவிர எனது தந்தை பற்றி கூறுவதானால், மகளிர் சேர்ந்த பலர் இங்கே இருக்கிறீர்கள். கனசப மாஸ்டர் மகளிர் ஸ்கூல் பிரின்சிபலாக இருந்தவர். தரம் ஐந்து ஐந்து வகுப்பில் தரம் ஐந்தாம் வகுப்பில் இருந்ததை பதினோராம் வகுப்பு வரை அவரே உயர்த்தியவர். அவருக்குரிய மரியாதை பேர், கௌரவ பேர் பெரியய்யா. அவர் ரோட்டால நடந்து வந்தால் அங்க இருக்கிற அதுல இருக்கிற அனைவரும் எழும்புவாங்க. நான் அதை பார்த்திருக்கேன். எழும்பி சரம் கூட மடித்து கட்டி மடித்து கட்டி கொண்டு நிற்க மாட்டாங்க. அதை அவிழ்த்து விட்டு மரியாதையாக வணக்கம் ஐயான்னு சொல்லுவாங்க. பெரிய பெரியா தான் சொல்லுவாங்க. அப்படி ஒரு சிறந்த ஆசானாக மட்டுமில்லை, எங்கட அம்மாக்கும் அப்பாக்கும் எந்த மாற்றமும் இல்லை. மாணவர்களை அடிப்பதிலும் சரி, ஸ்ட்ரிக்டாக இருப்பதிலும் சரி, ரெண்டு பேரும் சளைத்தவர்கள் இல்லை. ரெண்டு பேருமே மிகவும் மிகவும் இறுக்கமான கற்பித்தல் முறையை மேற்கொண்டவர்கள். அவர்களது கற்பித்தல் சிறந்ததாக இருந்ததனால் தான் நாங்கள் நால்வரும் இன்று நல்ல நிலையில் இருக்கின்றோம் என்று நான் நம்புகின்றேன். மேலும் இன்று மாணவர்களுக்கு நான் தெரிவிக்கக்கூடியது, உங்களுக்கு உங்கள் அனைவருக்கும் இப்ப எங்களையும் தெரிஞ்சிருக்காது. நான் இங்கே பதினோரு வருஷம் டீச் பண்ணான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, எனது தாயையும் தெரிந்திருக்காது. ஆனாலும் உங்களது தாய் தகப்பனிடம் நீங்கள் கேட்டால் அவர்கள் மாரிமுத்தக்கா என்றால் யாருன்னு கேட்டு பாருங்கள். அவர்கள் உங்களுக்கு அம்மாவை பற்றியும் கனசபையான்னு சொல்லுவாங்க, அப்பாவை கனசபையான்னு சொல்லி அவர்கள் பற்றியும் நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் இந்த கல்வி தாயின் கருணையோடு கல்வியில் சிறந்து ஒழுக்க சீலர்களாக பண்பாடு உள்ளவர்களாக உங்கள் தாய் தந்தை ஆசிரியர்கள் முதியோர்களை மதிப்பவர்களாக நல்ல பிள்ளைகளாக உயர்ந்து வளர வேண்டும் என்று கேட்டு இந்த நேரத்தில் எனக்கு இச்சந்தர்ப்பத்தை வழங்கிய விழா குழுவுக்கு நன்றி கூறுவதோடு எனது தாய் தந்தையின் ஞாபகார்த்தமாக இந்த சிறு உதவியை நான் செய்துள்ளேன். அவர்களது அவர்கள் இருவரது ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்குமாறும் அன்புடன் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.